நண்பர்களுக்கு வணக்கம். இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பப்பாளி மரம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்தை நிறைய பேர் வீட்டில் வச்சுருக்க மாட்டாங்க, வெட்டிடுவாங்க. ஏன்னா இதில் பப்பாளி காய் காய்க்காது. பப்பாளி பழம் இருக்கிற அந்த மரத்தை தான் எல்லாரும் விரும்புவாங்க. இந்த மரத்தை வெட்டிடுவாங்க. பப்பாளி மரம் தன் மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கை கொண்ட மரன்றதுனால இந்த மரம் நிறைய தேவைப்படாது. இந்த மரத்தை நாங்கள் ஏன் வெட்டாமல் வச்சுருக்கோம்னா, இதில் நிறைய தேனீக்கள் வந்து தேன் குடிக்குது இந்த பூக்கள்லேருந்து. அப்புறம் வந்து அந்த தேன் அந்த பறவையும் வருது. குறிப்பாக இந்த பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த பச்சோந்தி இந்த மரத்தில் தான் ரொம்ப நாளாக இருக்குது. அதனால் இந்த மரத்தை வெட்டுறதுக்கே எங்களுக்கு மனசு வரல. இந்த பச்சோந்தி பார்த்திங்கன்னா இப்போ க்ரீன் கலரில் தான் நாங்கள் முதல்ல பார்த்தோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பூவும் அந்த மரத்தினுடைய க்ரீன் ரெண்டுத்தினுடைய சேர்ந்தா போல் கலர் மாறிட்டுருக்கு. முழு பச்சை இந்த மாதிரியான கலரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடர் பச்சை மற்றும் வெள்ளைன்ற மாதிரி மூணு விதமான கலரில் நாங்கள் பார்த்தோம். இதை பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா தேனீக்களை 2-3 பிடிச்சி சாப்பிட்டது. ஆனால் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. எனவே இந்த பச்சோந்தி இந்த மரத்தில் இருக்கிற வரைக்குமும் தேனீக்கள் மற்றும் தேன் சிட்டுக்கள் வந்து குடிக்கிற வரைக்குமும் இந்த மரத்தை நாங்கள் வெட்டாமல் வச்சுருப்போம். இதனால் எந்த பயனும் இல்லைனாலும் மற்ற உயிரினங்களுக்கு இது பயன்படுது இந்த மரம். அதனால் இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நாள் அது உயிரோடு இருக்குதோ அது வரைக்கும் இருக்கும். இதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் இயற்கைக்கு உதவணும்னு கேட்டு
நன்றி, வணக்கம்.